ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆச்சரியமான காரியத்தை உங்களுக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாராம். நான் வந்து எழுபத்தி நாலாவது வருஷம் ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்தாரு. எழுபத்தி எட்டாவது வருஷம் ஆண்டவர் சொன்னார், வந்து உன் கிராமத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அங்கிருந்து தான் ஊழியம் செய்யணும்னு சொன்னார். நான் வந்தால் ஒரு அடி நிலம் கூட கிடையாது. எங்கள் கிராமத்தில் ஒரே ஒரு பஸ்ஸு தான் ஓடும், வசதியே கிடையாது. இங்கிருந்து ஊழியம் செய்து எப்படி உலகெல்லாம் சுவிசேஷம் கொண்டு செல்லன்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார், என்ன நடக்கும் என்று யோசித்தேன். அவரை நேசித்ததுனால அவருக்கு கீழ்ப்படிந்த நாள் மாவடிக்க நான் வந்துட்டேன். அப்போ ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்றைக்கு பாருங்க, எங்க கிராமத்துல எவ்வளவு பெரிய கட்டடம்.